P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த திரைப்படங்களை தான் ஒரு டாப் டுவெண்ட்டி திரைப்படங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படங்கள் என்று நம்ம வரிசையாக பார்க்கலாம். உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த நிறைய திரைப்படங்களில் வசூலை அள்ளி குமித்த திரைப்படங்கள் ஒரு இருபத்தஞ்சு திரைப்படங்கள் வரிசையாக பார்க்கலாம். முதல் திரைப்படமாக இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் சி வி ஸ்ரீதர் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அதிக நாட்கள் ஓடி மிக பிரமாதமாக நூற்றி எழுபது நாள் ஓடி மிக பிரமாதமாக வெளிவிழா கொண்டாடிய இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பதினாறு வயது நிலை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் இசைஞானி இளையராஜா இசையில் ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன், ஸ்ரீதேவி போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் இருநூறு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் வசூலும் அதிகம் கொடுத்தது. ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. அடுத்த திரைப்படமாக மீண்டும் கோகிலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு சி வி ரங்கராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இசைஞானி இளையராஜா இசையில் கமலஹாசன் மற்றும் ஸ்ரீதேவி போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்குகளும் மற்றும் ரசிகர் மத்தியிலும் இருநூறு நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் வசூலை அள்ளி குமித்த ஒரு சிறந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஜப்பானில் கல்யாணராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ராதா மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு நூறு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் வசூலை அள்ளி குவிச்சிருக்கு. திரைப்படம் நூறு நாள் ஓடி இருந்தாலும் இந்த திரைப்படம் மிக அருமையான ஒரு திரைப்படம். ரசிகர் மத்தியிலும் திரையரங்கிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஜப்பானில் கல்யாண ராமன் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூலை அதிகம் குவித்த திரைப்படங்களில் ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சிகப்பு ரோஜாக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் இசைஞானி இளையராஜா இசையில் கமலஹாசன், ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி மிக பிரமாதமாக ஒரு வெளிவிழா கொண்டாடியது. பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த ஒரு சிகப்பு ரோஜா. அடுத்த திரைப்படமாக குரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு I V Sasi இயக்கத்தில் இசைஞானி இளையராஜா இசையில் கமலஹாசன், ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இரநூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம். குரு திரைப்படம் ஆயிரம் நாள் தாண்டி இலங்கையிலையும் ஓடி இருக்கு. மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த குரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக வாழ்வே மாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் கங்கை அமரன் இசையில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீபிரியா மற்றும் ஸ்ரீதேவி போன்ற பலர் நடிச்சிருக்கும் எந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி மிக பிரமாதமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. வாழ்வே மாயம் மிக பிரமாதமாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம்.
அடுத்த திரைப்படமாக மூன்றாம் பிறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பாலு மகேந்திரன் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஸ்ரீதேவி போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் அதிக நாட்கள் ஓடி பாக்ஸ் ஆஃப் வசூலும் அதிகம் கொடுத்தது. மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த திரைப்படம் திரையரங்கில் இரநூறு நாள் தாண்டி ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. திரையரங்குகளில் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃப் வசூலும் அள்ளி கொடுத்த திரைப்படம் மூன்றாம் பிறை. அடுத்த திரைப்படமாக சகலகலா வல்லவன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் இசைஞானி இளையராஜா இசையில் கமலஹாசன், அம்பிகா மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் ரசிகர் மத்தியிலும் திரையரங்கிலும் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தது. இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த திரைப்படம் இந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தூங்காதே தம்பி தூங்காதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் இசைஞானி இளையராஜா இசையில் கமலஹாசன், ராதா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்தது. திரையரங்கிலும் மற்றும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்று பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஒரு கைதியின் டைரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பாரதிராஜா இயக்கத்தில் இசைஞானி இளையராஜா இசையில் கமலஹாசன், ரேவதி மற்றும் பலர் நடித்திருக்கும் ஒரு கைதியின் டைரி மிக நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகம் கொடுத்தது. நூற்றி எழுபத்தி நாள் திரையரங்கில் ஓடி மிக பிரமாதமாக ஒரு கைதியின் டைரி நல்ல வரவேற்பு பெற்றது. ரேவதி கமலஹாசன் காம்பினேஷன் மிக அருமையாக அமைந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்து நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக புன்னகை மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்தது. இசைஞானி இளையராஜா இசையில் கமலஹாசன், ரேவதி மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்தது. இருநூறு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியாக புன்னகை மன்னன் வெற்றி மன்னனாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நாயகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சரண்யா பொன்வண்ணன் மற்றும் பலரும் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் இண்டஸ்ட்ரி அளவுக்கு மிக பிரமாதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மனிதன் போன்ற திரைப்படங்களை போட்டி போட்டு மிக பிரமாதமாக ஒரு இண்டஸ்ட்ரி அளவுக்கு பேசப்படும் அளவுக்கு நாயகன் திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூலை அள்ளி கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக காக்கி சட்டை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன், அம்பிகா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது நாள் திரையரங்கில் ஓடி மிக பிரமாதமாக ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அள்ளி கொடுத்த மிக பிரமாதமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது.
அடுத்த திரைப்படமாக அபூர்வ சகோதரர்கள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சிங்கீத சீனிவாசராவ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மூன்று வேடத்தில் மற்றும் ரூபினி, கௌதமி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூல் அள்ளி கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக ஔவை சண்முகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன், மீனா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் இருநூறு நாள் திரையரங்கில் ஓடி மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூலில் அள்ளி கொடுத்த ஔவை சண்முகி. அடுத்த திரைப்படமாக தேவர் மகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பரதன் இயக்கத்தில் இசைஞானி இளையராஜா இசையில் கமலஹாசன் மற்றும் சிவாஜி கணேசன், கௌதமி, ரேவதி போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்கில் இருநூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மைக்கேல் மதன காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சிங்கீத சீனிவாசராவ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் நான்கு வேடத்தில் ரூபினி மற்றும் கௌதமி போன்ற ஊர்வசி போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூல் அள்ளி கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக இந்தியன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பலர், மனிஷா கொய்ராலா போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்கில் நூற்றி எழுபது நாள் ஓடி மிக பிரமாதமாக இருநூறு நாள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய பாக்ஸ் ஆஃப் வசூலை அள்ளி கொடுத்த இந்தியன் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தெனாலி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி திரையரங்குகளில் கலக்கலான ஒரு காமெடி திரைப்படமாக அமைந்த மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த தெனாலி திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூலை முதலிடம் கொடுத்தது. தெனாலி மிகப்பெரிய ஒரு வெற்றியாளி. அடுத்த திரைப்படமாக தசாவதாரம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் உலகநாயகன் ஒன்பது வேடங்களில் நடித்த மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், அசின் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது நாள் திரையரங்கில் ஓடி மிக பிரமாதமாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலை அள்ளி கொடுத்தது நம்பியாண்டவர். அடுத்த திரைப்படமாக வேட்டையாடு விளையாடு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக நூற்றி இருபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி உலகநாயகன் கமலஹாசன், சோதிகா இணைந்து நடித்த மிக பிரமாதமான ஒரு விறுவிறுப்பான திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் வசூலும் அள்ளி கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பஞ்சதந்திரம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சிம்ரன் மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம். இந்த ஸ்னேகா மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் நூறு நாள் திரையரங்கில் ஓடி மிக பிரமாதமாக ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த பஞ்சதந்திரம். அடுத்த திரைப்படமாக வெற்றி விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரதாப் புத்தன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், இளையதிலகம் பிரபு மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்ட மிக சிறந்த ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக விக்ரம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூலை கொடுத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் மிக பிரமாதமான ஒரு வெற்றி கொடுத்த பாக்ஸ் ஆஃப் வசூலை அள்ளி குவித்த விக்ரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் டாப் டுவெண்ட்டி திரைப்படங்களை பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த திரைப்படங்களை நம்ம பட்டியலில் போட்டிருக்கோம். இதில் நிறைய திரைப்படங்கள் விடுபட்டிருக்கலாம். மாறாக நான் ஒரு இருபத்தஞ்சு திரைப்படத்தை தான் தேர்ந்தெடுத்து போட்டிருக்கிறேன். இதில் உங்களுக்கு என்னென்ன திரைப்படங்கள் விடுபட்டிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பட்டன் பார்க்கலாம். ரஜினிகாந்த், விஜயகாந்த் திரைப்படங்களையும் போட்டிருக்கிறோம். நெக்ஸ்ட்.